2025ஆம் ஆண்டு ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்சயன் 194 புள்ளிகளை பெற்று அகில இலங்கை ரீதியில் Tamil மொழி மூலமாக முதலிடம் பெற்றுள்ளார். இதேவேளை சிங்கள மொழி மூலம் அதிக மதிப்பெண் பெற்றவர் காலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்றும் அவர் 198 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari இன்று காலை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார்.
யாழிந்து ஆரம்ப பாடசாலை 2025. எமது பாடசாலையில் தரமஞ்சு புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி 141 மாணவர்கள் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் பெற்றுள்ளனர். அத்துடன் செல்வன் ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் 194 புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் Tamil மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். இதன் மூலம் Tamil மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் வகிக்கின்றோம் என்பது பெரும் மகிழ்ச்சியை தருகின்றது. எதிர்காலத்திலும் வெற்றி தடம் நோக்கி நகர்த்துவதே எமது இலக்கு. இந்த வெற்றியை எமது முன்னாள் அதிபர் திரு பெ. நா. தனபாலசிங்கம், அன்பான பெற்றோர்கள், ஆசிரியர் சகோதர சகோதரிகள், மாணவர் செல்வங்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்கின்றேன்.
யாழிந்து ஆரம்ப பாடசாலையில் கற்பிக்கின்ற நான் இவ்வருடம் தரம் 5 புலமை பரிசு பரீட்சையில் எனது வகுப்பு மாணவன் செல்வன் ஆனந்த சோதி லக்ஷயன் அவர்கள் இம்முறை 194 புள்ளிகளை பெற்று தேசிய ரீதியில் முதலிடம் பெற்றமை எனக்கு கிடைத்த பெரும் மகிழ்ச்சியோடு எனது ஆனந்தத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். இம்மாணவன் இணைபாட விதானத்திலும் பாடத்திட்டத்திலும் சிறந்த மாணவனாக வகுப்பறையில் திகழ்ந்து இன்று தேசிய ரீதியில் பெற்றுக்கொண்ட பாராட்டு என்னை மகிழ்விக்கின்றது. அந்த வகையிலே இப்பாடசாலைக்கு பெருமை சேர்த்த இம்மாணவனை மேலும் உயர்ச்சியடைய வளர்ச்சியடைய எனது பாராட்டுக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.